ஆவியா நமக்குள்ள வர்றதுனால உங்களுக்குள்ள எல்லா வேதனையும் சாதனையா மாறும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. தண்ணீர் வற்றுது, உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லாம் நீங்குது. நீங்கள் கர்த்தருக்காக ஓடும்படி கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். ஹல்லேலூயா. காற்று வீசுது. Thank you அப்பா. ஹல்லேலூயா. நன்றி ராஜா.
ராஜா ஜீசஸ்.
ஜீசஸ். இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. ஜீசஸ்.
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தி
அல்பன் மகா கூரபலாரா அல்பன் மகா தீனீரே. நன்றி நன்றி
நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி
ஆ Jesus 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 Jesus.
கோடி கோடி நன்றி ஐயா.
Thank you அப்பா. Thank you அப்பா.
கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
ஆமென். ஜீசஸ். ஆமென். அதே ஆதியாகமம் 19:29, இந்த 9 9 ஞாபகம் வச்சுக்கோங்க. 19:29. God remembered Abraham. Sodom Gomorrah அழிக்கப்பட்ட போது God remembered Abraham's prayer. Abraham இந்த 18:13 ஜெபித்தார். நீதிமானை அழிப்பீரோ, துன்மார்க்கர்களோட நீதிமானை அழிப்பீரோ, அது நடக்காதிருப்பதாக ஜெபம் பண்ணார்ல. அந்த ஜெபத்தை நினைவு கூர்ந்து நீதிமானாகிய லோத்துவை காப்பாற்றுகிறார். கைதட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
Jesus
Jesus,
Jesus.
Jesus.
உங்க ஜெபத்தை நினைக்கிறா. எதுக்கெல்லாம் ஜெபம்? அந்த God remembers your prayer. Abraham's prayer was remembered. God remembers his prayer, your prayer.
And he answers. Hallelujah. விசுவாசிக்கிறீங்களா? இது அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வந்தா அங்கே கொர்நேலியுடைய பிரேயர், உன் ஜெபம் நினைவு கூறப்பட்டது. 10:31, கொர்நேலியு 10:31, அப்போஸ்தலர் கொர்நேலியு, God remembers your prayer. உன் ஜெபம் நினைவு கூறப்பட்டது. பார்த்து சொல்லுங்க, ஊழியக்காரி, ஊழியர், உங்கள் ஜெபம் நினைவு கூறப்படுகிறது. எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ காட் ரிமெம்பர். லூயா. குறிப்பா உங்க சொந்தங்களுக்காக, உங்களுடைய இனங்களுக்காக, ஃப்ரெண்ட்ஸுக்காக, ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறவங்க கை வைத்து காட்டுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் ஏக்கத்தோடு ஜெபிக்கிறீங்க? நான்லாம் என் குடும்பத்துக்காக, இன்னும் ரட்சிக்கப்படாத எங்கள் அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்களுக்காக கதறி அழுகிறேன். Jesus, He remembers that prayer. Our remember பண்ணுகிறார். லோத்துவை காப்பாற்றினார். உங்கள் சொந்தங்களை காப்பாற்றுவார். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரட்சிப்பார். கைதட்டி ஆமென் சொல்லு.
ஹல்லேலூயா, ஆமென். குடும்பத்தை ரட்சிப்பீரே இயேசுவே. ஓ, எங்கள் குடும்பத்தை நினைத்தருளுகிற தேவன், எங்களை ரட்சிக்கிற தேவன், எங்கள் குடும்பம் உறவினர்கள் எல்லாரையும் ரட்சிக்கிற தேவன், எங்களை நினைவு கூறுகிற தேவன். கொர்நேலியுவின் ஜெபத்தை கேட்டருளுவீர், எங்கள் ஜெபங்களை கேட்டருளுவீர், எங்கள் நினைவு தருளுவீர்.
ஹல்லேலூயா. என் டைரியில கடைசி பக்கம் இதுதான். எங்க வீட்டில் 2 அக்கா, 2 அண்ணன், ஒரு தம்பி. தம்பி குடும்பம் முற்றிலும் ஆண்டவருக்குள்ள வந்துட்டாங்க. அக்கா குடும்பம் சில பேர் வந்துட்டாங்க. இவர்களை எழுதி நான் சொல்றேன், I break the power of the devil அப்படின்னு. அதில் எழுதி, I break the power of the devil over my sister in law and I say deliverance and say full salvation. அப்படித்தான் ஹென்னத் கெகின் ஜெபிப்பார். தான் சொந்த தம்பிக்காக ஜெபித்தாராம். I break the power of the devil and I say deliverance and full salvation. தம்பி ரட்சிக்கப்பட்டா. உங்க வாழ்க்கையில பாப்பீங்க. Jesus, Jesus, Jesus.
God remembers your prayer. He grants your heart's desire. உங்கள் இதய விருப்பம் நிறைவேற்றுவாராக. Fulfill all your petitions. Fulfill your future plans. கர்த்தர் செய்வா. அநேக பிளான் நான் பொறுமையா இருந்தேன். இன்றைக்கு அநேகங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கிறத நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. உடனே ஃபுல்ஃபில் ஆகலைன்னு நீங்க படுத்துறாதீங்க. Come on, run for God, do his will. சித்தம் செய்யுங்க தொடர்ந்து. Wait for the fulfillment. God அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய். அதுக்குத்தான் லேட் பண்றார் போல. லேட்டஸ்டா செய்யத்தான் நமக்கு லேட் பண்றாரு. அதுவும் பிள்ளைகளை குறித்து ஐயோ சொல்லவா வேணும். அதுவும் வாலிப பிள்ளை உன் குடும்பத்தில் இருந்தால் நீங்க படுற வேதனை. பட் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். ஹல்லேலூயா. God remembers.